கவின் ஆணவ கொலையில் தன் தாய் தந்தைக்கு பங்கு இல்லை என கவினின் காதலி வீடியோ வெளியிட்டிருந்த நிலையில் அது பொய் என தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த வழக்கில் போலீசார் 19 ஆவணங்களை சேகரித்திருக்கும் நிலையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி ஆறுமுகமங்கலம் கிராமத்தை சேர்ந்தவர் கவின் செல்வகணேஷ். இவர் கடந்த ஜூலை 27ஆம் தேதியன்று திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். தனது அக்காவை காதலித்ததாக கூறி தம்பியான சுர்ஜித் அக்காவின் காதலன் கவினை தனியாக அழைத்து சென்று முகத்தில் மிளகாய் பொடி தூவி கொடூரமாக கொலை செய்தார். இந்த வழக்கில் பெண்ணின் தந்தையான சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் சரவணன், அவரது தம்பி சுர்ஜித் மற்றும் உறவினர் ஜெயபால் ஆகிய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் உதவி ஆய்வாளர் சரவணன் மற்றும் அவரது மகன் சுர்ஜித் ஆகியோரை சிபிசிஐடி போலீசார் காவலில் எடுத்து விசாரணை செய்து வருகின்றனர். அந்த விசாரணையில் சிபிசிஐடிக்கு பல்வேறு தகவல்கள் கிடைத்துள்ளதாக நீதிமன்றத்தில் 19 ஆவணங்களை தாக்கல் செய்துள்ளனர். குறிப்பாக தனது மகன் சுர்ஜித்துக்கு இருசக்கர வாகனத்தை உதவி ஆய்வாளர் சரவணன் வாங்கி கொடுத்துள்ளார். அந்த வாகனம் போலி பதிவெண்ணோடு இயக்கப்பட்டுள்ளது. கொலை சம்பவத்திற்கு பிறகு தனது மகன் சுர்ஜித்தின் இரத்தக்கரை படிந்த ஆடைகளை தீயிட்டு கொளுத்துவதற்காக உறவினரின் குவாரிக்கு அழைத்து செல்வதற்கான நடவடிக்கையில் உதவி ஆய்வாளர் சரவணன் ஈடுபட்டுள்ளார். இந்த கொலை சம்பவத்தில் அவருக்கு பல்வேறு தொடர்புள்ளதாக நீதிமன்றத்தில் சிபிசிஐடி போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னதாக கவினின் காதலி இந்த கொலைக்கும் தன் தாய் தந்தைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என கூறியிருந்த நிலையில் அந்த தகவலும் போலீசார் விசாரணையில் வெளியாகியுள்ள இந்த தகவலும் முரணாக உள்ளது. இந்த வழக்கில் சுர்ஜித்தின் அம்மாவான காவல் ஆய்வாளர் கிருஷ்ணவேணி தற்போது வரை கைது செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையேதான் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சுர்ஜித், காவல் ஆய்வாளர் சரவணன், அவரது உறவினர் ஜெயபால் ஆகியோர் ஜாமீன் வழங்கக் கோரி ஏற்கனவே நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு நிராகரிக்கப்பட்டது. இந்நிலையில் போலீசார் 19 ஆவணங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள நிலையில் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.